அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ பதிவு நம்ம KRISHOBA ACADEMY followers வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ பதிவு பாருங்கள், ஓகேங்களா? உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ப்ளஸ் வந்து நேற்று நம்ம வந்து பெரம்பலூர், ஓகேங்களா? ஸோ பெரம்பலூரில் நம்ம வந்து டிஎன்பிசினுடைய அந்த குறைபாடுகளை கண்டித்து நம்ம சீமான் அவர்களுடைய தலைமையில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்துக்கு, ஏன்னா நாம் தான் வந்து மனு கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? நட்ராஜ் சார் மூலமாக நம்ம மனு கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்து அவங்க போராட்டம் பொதுக்கூட்டம் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் நம்ம போய் கலந்துக்கிட்டோம். ஸோ அங்கே என்ன நடந்துச்சு, என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதையும் எதனால் அப்படிங்கிறது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நாங்கள் போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து ஒவ்வொரு சைட்லேருந்தும் அகாடமி சார்லாம் வந்து பார்த்தோன்னா வந்திருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ரொம்ப எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப லாங்லேருந்து வந்திருந்தாங்க இதுக்காகவே. ஏன்னா ஸ்டூடெண்ட்டுக்காக வந்து பார்த்தோன்னா நம்ம நிற்கணும், அவங்களுக்கான ஒரு அநீதி நடந்திருக்கு, அதுக்கு நம்ம வந்து கத்தினா குரல் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும், ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோன்னா நம்ம எந்த அளவுக்கு உங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக நிற்கிறோம். அதான் சொல்லுவாங்கள்ல, நமக்கு குரல் கொடுக்க யாரும் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா அது எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலும் இருந்தாலும் நாங்கள் போய் உங்களுக்கான ஒரு குறைகளை நாங்கள் எடுத்து சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இந்த பெரம்பலூர் பொதுக்கூட்டம், ஓகேங்களா? இது கட்சி சார்ந்து நடக்குது, கட்சி சாராமல் நடக்குது, இல்லை நாங்கள் தனிப்பட்ட முறையிலே போராட்டம் வந்து பார்த்தோன்னா சென்னையில் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். கட்சி சார்ந்து நடந்தாலுமே கூட டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம் அங்கே குறைபாடுகளை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நாங்கள் கண்டிப்பாக கலந்துக்கிட்டே ஆகணும். அந்த ஒரு சான்ஸையும் நாங்கள் விட போகிறது கிடையாது. அது 1% சான்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, 99% கட்சி சார்ந்து அவங்களுடைய எனக்கு கட்சி சார்ந்து தான் நிறைய பேசுவாங்க, ஓகேங்களா? இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக பேசுகிறதுக்கான ஒரு தருணம் அங்கே கிடைக்கும்போது, அங்கே சீமான் அவர்களை நம்ம சந்தித்து ஏதாவது சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து ஒரு ஃபேவராக வரக்கூடிய தேர்வில் இல்லை ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச தேர்வில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாருமே போனோம், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 2 தடவை வருவாங்க, 3வது தடவை வருவாங்க, 4வது தடவை வந்து பார்த்தீங்கன்னா அட யாருப்பா அதுக்கு போய்கிட்டு, அதான் பசங்களே படிக்க போயிட்டாங்கல்ல அப்படின்ட்டு நினைக்க தோணும். ஸோ இது வந்து இயற்கை தான். இது மாணவர்களுக்கே தோணும் போது மாணவர்களை வழிநடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு தோணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தோணும். ஓகேங்களா? இருந்தாலும் இப்போ நமக்குன்னு வந்து பார்த்தோன்னா இப்போ நான் நட்ராஜ் சாராக இருக்கட்டும், இல்லை நான், சாய் சாரு, ஏன்னா உங்களுக்கு தெரியும் நமக்குன்னு ஒரு டீம் வச்சுருப்போம். ஓகேங்களா? நமக்குன்னு பழக்க வழக்கங்கள் இருக்கும்ல. நம்ம அகாடமி யூடியூப் ஆசிரியர்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு சிலர் பழக்கம் இருக்கும். ஓகேங்களா? நம்ம சொன்னோம்னா வந்துடுவாங்க. ஓகேங்களா? வாங்க இந்த இதுக்கு நம்ம நடக்குதுன்னா உடனே வந்துடுவாங்க. அது என்ன ஏது எவ்வளோ டிஸ்டன்ஸு அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? நம்ம போய் நிற்கும்போது நம்ம நிற்கணும், எல்லாருக்காகவும் நம்ம வந்து நிற்கணும் அப்படின்ட்டு வந்து வருவாங்க. உண்மையிலுமே அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோவே நான் உங்களுக்கு இதில் வந்து டெலகிராம்லேயும் ஷேர் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம சீமன் அவர்கள்ட்டையும் வந்து பார்த்தோன்னா ஸ்டேஜ்லேயும் வந்து பார்த்தோன்னா சாய் சார் வந்து பேசினார். ஸோ அதை பற்றிலாம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம கீழேயுமே வந்து பார்த்தோன்னா சார்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிச்சு. சார்கிட்டையுமே ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோன்னா நேரடியாக நடராஜ் சார் வந்து மனு கொடுக்கும்போது டீட்டெயில்டாக எல்லாமே வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? என்ன நடக்குது, என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியாச்சு. அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா அங்கே நேற்று போகிற அந்த பொதுக்கூட்டத்துலேயும் வந்து நேரடியாக கீழே போயிட்டு நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு ப்ளஸ் அது என்னென்ன நடக்குது எல்லாமே அதுவும் நம்ம வந்து பதிவு பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்போ இது வந்து நமக்கு தீர்வு கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குமே எழும். ஓகேங்களா? இது என்ன தீர்வு கொடுத்துற போது அப்படி கிடையாது. இதுவுமே வந்து எப்படின்னா டிஎன்பிசிக்கு ஒரு எச்சரிக்கை விடுற மாதிரி தான். நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே நீங்கள் பண்ணிட முடியாது. ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கடந்து போயிட முடியாது. அந்த தப்புக்கான பதில் நீங்கள் கொடுத்தே ஆகணும். அந்த தப்பை வந்து எதிர்த்து கேட்குறதுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் வேணால் போவாங்க. அவங்களோட நீதிக்காகவும் நியாயத்துக்காகவும் கண்டிப்பாக மாணவர்களுக்காக இந்த ஒரு கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கையாகவும் அவங்க எடுத்துப்பாங்க. சும்மா நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், அது யார் என்ன கேட்க போகிறாங்க, யார் கண்டுக்க போகிறாங்க, 2 பேரும் கத்துவாங்க அப்படி தானே அப்படின்னு நினச்சிடக்கூடாதுல்ல. அடுத்த டைம் அந்த தப்பை பண்ணும்போது உஷார், ஏன் தேவையில்லாமல் இதை நம்ம பண்ணிக்கிட்டு இவ்வளோ தூரம் நம்ம வந்து பார்த்தோன்னா எதிர்ப்புகள் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக நடத்தணுன்ட்டு நினைக்க தோணும். அதாவது அசால்ட்டாக நடத்துகிறத இனிமேல் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் உஷாராக நடத்துவாங்க. இதில் பாதிக்கப்படக்கூடியது யாருன்னு பார்த்தோன்னா மாணவர்கள் தான். ஸோ அதனால் இப்போ நாங்கள் வந்து எதுக்காக அங்கே போய் நின்று இப்போ இதிலே வந்து பார்த்தோன்னா ஒரு சில மாணவர்கள் நம்ம உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஒரு சில மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு ஓகே, புரிதலோடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக, எங்களையே நம்பி இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக, எங்களுக்காக யாராவது குரல் கொடுத்துட மாட்டாங்களா, எங்களுடைய கஷ்டம் ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், அதுக்குண்டான பலன் கிடைக்கல. இதில் வந்து கஷ்டங்கிறது வந்து என்னென்னா கொஸ்டின் கஷ்டமாக கேட்டதுக்காக நாங்கள் போய் நிற்கல. அது வந்து நிறைய பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது. கொஸ்டின் கஷ்டங்கிறது இதில் கிடையாது. கொஸ்டின் கஷ்டமாக கேளுங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஆனால் இங்கே நடக்கிற விஷயமே வேறு. ஒரு ரெண்டாவது படிக்கிற பையனை நிற்க வச்சு 1000 கிலோ வெயிட்டை தூக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நீ 1000 கிலோ வெயிட்டை தூக்கு ரெண்டாவது படிக்கிற பையனை நிற்க வச்சு. அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது இங்கே எல்லாமே வந்து மாறுதலுக்கு அப்பாற்பட்டு இருக்குது. அப்போ ரெண்டாவது படிக்கிற பையனும் இருக்கான், 30 வயசு இருக்கிறவனும் இருக்கான். அதான் நான் சொல்கிறேன்ல, 10th ஸ்டூடெண்ட்ஸும் 10th முடித்தவங்களும் இருக்காங்க, பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ கொஸ்டின்ஸ் வந்து பிஹெச்டி ஸ்டாண்டர்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் பெனிஃபிட் ஆகுறது யார்? ஒரு டிகிரி முடித்தவங்க, பிஹெச்டி. அப்போ 10th மட்டும் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க. அப்போ ஒரு அசிஸ்டன்ட் போஸ்டிங் இந்த அளவுக்கு எதுக்கு கேட்கணும்னு அவசியமே கிடையாது. அதுவே நிறைய எவ்வளோ வேணால் கஷ்டம் எடுக்கணும், எப்படி வேணால் எடுக்கலாம்னா அப்படி இருக்கக்கூடாது. 10th தரம்னா 10th தரத்தில் தான் எடுக்கணும். அதில் வந்து நீங்கள் பிஹெச்டி முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க, இல்லை இன்ஜினியரிங் முடித்தவங்க யார் வேணால் இருக்கலாம். நீங்கள் நல்லா சூப்பராக நான் 169 கொஸ்டின் இதில் போட்டிருக்காங்களே பசங்க, 160 போட்டிருக்காங்களா, போட்டிருக்கலாம். அவன் டபுள் டிகிரி முடிச்சுனா இருப்பான், ஒரு டிகிரி முடிச்சுனா யாரானா இருக்கலாம். ஆனால் 10th தரத்தில் கேட்டு நீ 169 போடு, இன்னும் அவனும் போட்டிக்கு வருவான், நீங்களும் போட்டி போடுவீங்க, ரெண்டு பேருமே போட்டி போடுவீங்க. தரம் ஒரே மாதிரி இருக்கணும். தரம் ஒரே மாதிரி இருந்து நீங்கள் அவங்க கூட போட்டி போடணும். அப்போ இந்த இடத்துல 10ஆம் வகுப்பு தரப்பில் கேள்வி இல்லை, ஓகேங்களா? அதுக்காக ஏன்னா இத்தனை தடவை எக்ஸாம் நடந்திருக்கு, குரூப் 4 எக்ஸாம் இத்தனை தடவை இந்த அளவுக்கு எங்கேயுமே எந்த இடத்துலையுமே நடந்தது கிடையாது. மாணவர்கள் ஏன் நிறைய பேர் இதுலேருந்து வெளியில் வர முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருந்தாங்கன்னா, தான் பண்ண தப்புக்கு ஓகே நான் பண்ண தப்பு அப்படின்ட்டு வருத்தப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, பட் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. ஆனால் இது மீண்டே வர முடியாத ஒரு சூழ்நிலை எதனால் வந்துச்சுன்னா, நான் தப்பு பண்ணல, டிஎன்பிஎஸ்சி பண்ண தப்புக்கு நான் இப்போ பலிகடாயிட்டேன். ஸோ பலிகடாயிட்டா என்ன, அடுத்தது திரும்ப படிக்க வேண்டியதானே, அடுத்த டைம் கரெக்டாக நடக்க போதில்ல, இதுதான் கடைசி சான்ஸு, இதுதான் கடைசி வாய்ப்புன்னு வீட்டில் கேட்டுட்டு அந்த எட்ஜில் இருக்கிறவங்க படிச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த ஒரு வருஷங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அங்கே போய் நின்னது அந்த மாணவர்களுக்காக தான். அவன் அடுத்த ஒரு வருஷம் வந்து நம்பி படித்தா கூட வேலை வாங்கிடணும்டா, அடுத்த வருஷம்லாம் இப்போ இதையும் தாண்டி ஒரு வருஷம் வந்து அவன் படிக்கலான்னு அவன் மைண்ட் செட் பண்ணுறான்னா எவ்வளோ இன்னல்களுக்கு நடுவில் எவ்வளோ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அடுத்த வருஷம் எக்ஸாமுக்கு அவன் மனசை வந்து தயார்படுத்தணும் அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்படி தயார்படுத்தினா கஷ்டப்பட்டு உழைச்சா கஷ்டப்பட்டு படித்தா எனக்கு அது வேலை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் தான் அவனால் வந்து காலெடுத்து வைக்க முடியும். அப்போ அந்த நம்பிக்கை காலெடுத்து வைக்கிறதுக்கு அதுக்கு தான் நாங்கள் கொஞ்சம் சின்னதாக ஒரு விதையை போட்டு வந்திருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்த டைம் எக்ஸாமு கூட கரெக்டாக நடந்துடணும். நடந்து முடிஞ்ச எக்ஸாமு ரிசல்ட்டே விட போகிறோம், ஓகே என்ன வேணால் இருக்கட்டும். எங்களுக்கு என்னென்னா இது கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்தால் அடுத்து வரக்கூடிய தேர்வுலையாச்சும் இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குமோ, இருந்துட்டால் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லோரும் போய் நின்றுட்டு வந்தோம். எது எது எங்களால் பண்ண முடியுமோ பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்தோன்னா நடராஜ் சார்லாம் ரொம்ப நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா சார்லாம் இயர்லியராகவே போயிட்டார். சென்னையிலேருந்து வந்து பார்த்தோன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தோன்னா சார் 9 மணிக்கே இங்கேருந்து கிளம்பிட்டார். கிட்டத்தட்ட 1 மணி 2 மணிக்கெலாம் சார் வந்து பார்த்தோன்னா ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து 2-3 சாரில் பிக்கப் பண்ணிட்டு, ஏன்னா சாய் சாரில் மதுரையிலேருந்து இங்கேயே வந்துட்டாங்க. சாரு மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்துட்டு சென்னையிலேருந்து திரும்ப பெரம்பலூர் போனோம். நாங்கள் சென்னையிலேருந்து திரும்ப வந்து பார்த்தோன்னா நான் சாய் சார் இங்கேருந்து கிளம்பி, ராஜு சாரும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாம் கிளம்பி ஃபஸ்ட் திருவண்ணாமலைக்கு போயிட்டோம். திருவண்ணாமலைக்கு போயிட்டு செய்யாரில் துரோணா சார், ஓகேங்களா, அருள் சாரை பிக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் பெரம்பலூர் வந்து ஜாயின் பண்ணோம். அது இல்லாமல் ஈரோட்டிலேருந்து வந்து பார்த்தோன்னா ஈரோடு கிருஷ்ணகிரியிலேருந்து வெங்கடேசன் சார், உமா டிஎன்பிஎஸ்சி வெங்கடேசன் சாரும், அப்புறம் VV online academy Venkatesh sir, okay 2 சாரும் வெங்கடேஷ் சார் தான். அவங்களும் வந்து பார்த்தோன்னா அங்கேருந்து இயர்லியராகவே வந்துட்டாங்க. அவங்களும் 1 மணிக்கே வந்துட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களும் வந்து 1 மணிக்கே வந்து அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் நம்ம சார் வந்துருங்கன்னா வந்துடுவாங்க. ஏன்னா நம்ம டீமு அது வந்து பார்த்தோன்னா சார் வரல சார் அப்படின்னு காரணமே சொல்லவும் மாட்டாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா கற்பதையஸ் சார் தான் மிஸ் ஆகிட்டார், குபேந்திரன் சார். ஏன்னா சார் வந்து அவங்க தங்கச்சி பையனுக்கு வந்து கொஞ்சம் எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் சேர்த்துருக்கனால சாரால் வர முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். சார் பரவாயில்ல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நம்ம வந்து சொல்லிட்டோம். ஆனால் அவருக்கு வரணும்னு தான் தோணுச்சு. இந்த சார்லாம் வந்து டேரெக்டாக சாய் சார் கூடவே அப்படியே மதுரையிலேருந்து வந்திருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்திருப்பாங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சிவமை அகாடமி, நீங்கள் அந்த யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். சார் பேர் தெரில, சார் கீழே இருக்கிற ஃபோட்டோவில் இருப்பார் பாருங்கள், ஓகேங்களா, க்ரீன் கலரு ஷர்ட் போட்டு அந்த சாரும் வந்திருந்தாங்க. தம்பி எய்ம் டிஎன்பிஎஸ்சி அந்த தம்பி வந்திருந்தாங்க, கூட இன்னொரு தம்பி வந்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ பெரம்பலூர் பிரான்ச் டேஃப் அகாடமியோட சாரும் வந்து வந்திருந்தாங்க. அவரும் வந்து அங்கே போராட்டத்துலேருந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ என்னென்னா ஒரு விஷயம் நீங்கள் மைண்டில் ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே இதுக்கு நான் இந்த வீடியோவில் மெயினாக வந்து எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிக்கிறதுக்கான ஒரு வீடியோ மெயினாக போகிறதுக்கான ரீசன் என்னென்னா, அது இல்லாமல் சார்லாம் வந்து பார்த்தோன்னா சாய் சார் வந்து பார்த்தோன்னா ஸ்டேஜில் பேசுகிறதுக்குமே எல்லாருக்கும் வாய்ப்பு வந்து அங்கே கொடுக்கப்படலை. ஏன்னா அந்த குறைவான டைம் அப்படிங்கிறனால இப்போ அவங்களுக்குன்னு கட்சி சார்ந்து இருக்கிறவங்க பேசுவாங்க, அது சம்மந்தமாக பொதுவாகவும் பேசுவாங்க, இது சம்மந்தமாக என்ன பாயிண்ட் அவங்களுக்கு இருக்கோ அது பேசுவாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மனுவில் கொடுக்கும்போது டீட்டெயிலாக சார்ட்டி சொல்லிட்டோம், கீழேயுமே நம்ம வந்து பார்த்தோன்னா பேசும்போது சார்ட்டை சொல்லிட்டோம். ஓகே, நிறைய இடத்துல தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுப்போம், இங்கே மட்டும் கிடையாது, தேவையான இடத்துல எல்லா இடத்துலையுமே இது சம்மந்தமாக நாங்கள் வந்து பார்த்தோன்னா குரல் கொடுப்போம் அப்படின்ட்டு நமக்கு வந்து உறுதி கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. <clears throat> ஓகேங்களா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து நன்றி உரை, ஓகேங்களா? சாய் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் போயிட்டு எல்லாருக்கும் நன்றி உரை வந்து கொடுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ ஏன்னா நம்ம சார் பார்த்தா நம்ம கொடுத்தாகணும். சார் வந்து பார்த்தா அந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாகவே நன்றி உரை வந்து டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா சாருக்குலாம் உடம்பு சரியில்லை, அங்கேருந்து அவருக்கும் உடம்பு சரியில்லை, துரோணா சாருக்கும் உடம்பு சரியில்லை, ரெண்டு பேர்த்துக்குமே உடம்பு சரியில்லை. பட் இருந்தாலும் இது வந்து நம்ம கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்தாங்க. கம்பல்சரி வரணும்னா அதனாலவே வந்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ சாய் சார் வந்துடுவார். பட் துரோணா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு அருளுக்கு. ஆனால் வந்துடுறா அப்படின்னா அவன் வந்துட்டான். ஆனால் அந்த இதுலேயுமே வந்து அங்கேருந்து வந்தாங்க. ஏன்னா நாங்கள் நைட் இங்கே ரீச் ஆகும் போதெல்லாம் 2 to 3 மணி ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தரும் அந்த டிஸ்டன்ஸ் தான், எல்லாருமே ஒரு 300-400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து தான் வந்தோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா மாணவர்களுக்காக இங்கே என்னென்னா இப்போ பலதரப்பட்ட மாணவர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த எக்ஸாமே நம்பி படித்த மாணவர்களுக்கு அவங்களுக்காக நாங்கள் நின்னுங்கிற ஒரு திருப்தி, அவங்களுக்காக முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் குரல் கொடுக்க முடியுமோ கொடுத்தோம். அதுதான். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா நட்ராஜ் சார் வந்து முன்னெடுத்தார். அவருக்கு பின்னாடி நாங்கள் சப்போர்ட்டிவாக போய் எல்லாருமே வந்து நின்று எங்களால் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணியிருக்கோம், விதையை போட்டிருக்கோம். வரக்கூடிய தேர்வில் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த ஒரு மைண்ட் செட்டோடு நாங்கள் வந்து போனோம். ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கு செவி சாய்ப்பாங்களாங்கிறது தெரியல. அட்லீஸ்ட் வரக்கூடிய தேர்வுலையாச்சும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எங்களால் என்ன முயற்சி பண்ணுமோ பண்ணிட்டோம். ஓகேங்களா? இதில் எவ்வளோ விமர்சனங்கள் வந்து தப்பாக வந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து அதை முடிச்சுட்டு வரும்போது இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருந்துச்சு, அது போதும். எங்களுக்கு விமர்சனங்கள் பற்றி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எங்களுக்குன்னு எங்களையே நம்பி இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் நாங்கள் போய் இந்த விஷயத்தில் கலந்துக்கிட்டு எங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டோம். ஓகே, எங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டோம். இது எல்லாமே உண்மையாக உழைச்சி உண்மையாக கஷ்டப்பட்டு இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ட்டு புரிஞ்சுக்கிட்ட மாணவர்களுக்கு எங்களை பற்றி புரியும், அவ்வளோதான். அவங்களுக்காக தான் போய் நின்றுட்டு வந்தோம். ஒட்டுமொத்த மாணவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல. இதில் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா வித்தியாச வித்தியாசமாக இருப்பாங்க. அவங்கள பற்றி நான் பேசவே விரும்பலை. பட் ஏம்மா என் ஸ்டூடெண்ட் இப்போ நான் போகிறேன்னா என் பசங்க, என்னோட கிறிஸ்டோபா ஸ்டூடெண்ட்ஸும் என் பசங்க, வெளியில் இருக்கிறவங்களுக்கு புரியுமாங்கிறது எனக்கு தெரியாது. சாய் சார் வராருன்னா அவங்க பசங்க அவரை வந்து பார்த்தோன்னா பெருசாக நம்புவாங்க, அவரை நம்பியே படிப்பாங்க. அப்போ ஒவ்வொரு அகாடமியும் அவங்கவுங்களோட சாரை வந்து பார்த்தோன்னா அவங்க தான், அவங்க சொல்கிறபடி நம்ம படிக்கணும். அவங்க சொல்கிற ஏதாவது நமக்கு நல்லதுனாலும் நம்மளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, நமக்கு பிரச்சனைனாலும் நமக்காக வந்து நிற்பாங்க, அவ்வளோதான். இப்போ என் ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணிட்டா நம்ம உரிமையாக போய் சொல்கிறல்ல, என் ஸ்டூடெண்ட்டு கிறிஸ்டோபா ஸ்டூடெண்ட்டு பாஸ் பண்ணிட்டான், அப்படின்னு நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். அதே நான் KRISHOBA ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு கஷ்டம் இருக்குன்னா அதையும் நான் பார்க்கணும்ல. சந்தோஷத்தை மட்டும் நான் தூக்கி தலையில் தூக்கி வச்சு ஏன் அகாடமி ஸ்டூடெண்ட், ஏன் அகாடமி ஸ்டூடெண்ட்ஸ் நான் கொண்டாடுறதுல மட்டும் முக்கியம் கிடையாது. அதே என் அகாடமி ஸ்டூடெண்ட்ஸை இப்போ கஷ்டப்படுறான், நான் தான் அவனுக்கு வழி நடத்தினேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் வந்து பார்த்தோன்னா நைட்டும் பகலும் படிச்சிருக்கான். நைட்டும் பகலும் படித்து டிஎன்பிஎஸ்சி பண்ண அந்த ஒரு சின்ன இல்லை பெரிய தப்பில் என் ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என் பசங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ நான் இந்த பாதிக்கப்பட்டதுக்கு நான் தானே போய் நிற்கணும், நான் போய் கேட்கணும்ல. என்னால் அதை நான் பண்ணிட்டேன். அது மாதிரி எல்லா சாருமே அவங்கவுங்களுடைய மாணவர்களுக்காகவும் ஒட்டுமொத்த டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்காகவும் போய் நின்றுட்டு வந்துட்டாங்க. என்னென்ன பண்ணுவோம், போராட்டம், சென்னை போராட்டம் பண்ணோம், மதுரை போராட்டமும் கேன்சல் பண்ணாங்க. நம்ம சீமான் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருந்தோம், கண்டக்ட் பண்ணாங்க, போயிட்டு வந்தோம். எல்லார்ட்டையுமே நம்ம மனு வந்து கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ்லையும் மனு போய் கொடுத்தோம் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக. எல்லாமே பண்ணியாச்சு. என்னென்ன பண்ணுமோ, என்னென்ன சான்ஸ் கிடச்சிச்சோ அந்த 1% இருந்தால் கூட அதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என் மாணவர்களுக்காக. அவ்வளோதான். இங்கே ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்திருந்தாங்க, ரொம்ப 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 கம்மியாக வந்திருந்தாங்க. அதிகபட்சம் எத்தனை, ஒரு 15-20 பேர் இருக்கும், அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்டு. பட் எங்களுடைய கான்டாக்டில் இருக்கிற அகாடமி சாரே வந்து கிட்டத்தட்ட வந்து பாருங்கள், அந்த ஃபோட்டோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ பேர் வந்திருந்தோம். ஸ்டூடெண்ட்டை விடவே நாங்கள் அதிகமாக இருந்தோம். ஏன்னா இங்கே வர முடியாமல் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஹோப் இருக்கும். அதாவது ஒரு விஷயம் தீர்வு கிடைக்குது கிடைக்கலங்கிறத தாண்டி நமக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்கிறாங்கங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கையிலே அவங்க அடுத்து படிக்க ஆரம்பிப்பாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பதிவே வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ எல்லா சாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாட்டு படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? இப்போ இந்த குரூப் 2 வந்து பார்த்தோன்னா கொஷின்ஸ் எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி கொஸ்டின்லாம் குரூப் 2க்கு முன்னாடியே கூட எடுத்து வச்சிருந்துருக்கலாம். பட் அடுத்த வருடம் நடக்கக்கூடிய தேர்வில் கொஞ்சம் கவனமாக டிஎன்பிஎஸ்சி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் அதே நம்பிக்கையில் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு தொடர்ந்து படிங்க. ஓகேங்களா? உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் நம்ம நிறுத்துகிற அளவுக்கு ரெடி ஆகிக்கலாம். ஏன்னா மைண்ட் செட் பண்ணிக்கிங்க. மனசில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் கேட்கலாங்கிறதுல ரெண்டு மைண்ட் செட்டாக எடுத்துக்கோங்க. எப்பவும் போல் கேட்டால் அதுக்கும் தயாராகிக்குங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கேட்டாலும் மைண்ட் செட்டு டக்குன்னு அதுக்கு மாறிக்கணும். இப்படியும் கேட்டால் அதுலேயும் நம்ம எப்படி டேக்கிள் பண்ணி படிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கணும். ப்ரிப்பரேஷன் அந்த அளவுக்கு நம்ம அடுத்த வருட தேர்வுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த டைமும் நமக்கு இருக்குது, பார்த்துக்கலாம். நம்பிக்கையாக இருங்க. உங்களுக்காக குரல் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய சார்பாக நான் வந்து ஃபஸ்ட்டு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? நீங்களும் உங்களுக்காக இவ்வளோ எவ்வளோ பேர் குரல் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 10 பேர் வந்து புரிதல். ஏன்னா இதில் எங்களுக்கு என்ன ஆதாயம் இருக்க போகுது, எனக்கு இப்போ வரைக்கும் இதில் என்ன எங்களுக்கு ஆதாயம் இருக்க போகுது? இப்போ நாங்கள் போய் நின்றுட்டு வரதில் எங்களுக்கு என்ன வரப்போகுது? இது ஒன்று சொல்கிறாங்க அகாடமிக்கு அவங்களுக்கு ஒரு இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு மார்க்கெட்டிங். இதில் என்ன மார்க்கெட்டிங் எனக்கு சுத்தமாக புரியல. இதில் என்ன மார்க்கெட்டிங்? இப்போ நாங்கள் பாட்டு வீடியோ போட்டுட்டு இப்போ எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 1 வீக் தான் இருக்கா, நாங்கள் பாட்டு குரூப் 2க்கு வீடியோ போட்டு ஒரு பேட்சை போட்டு நாங்கள் பாட்டு போயிருக்கலாமே, எதுக்கு அங்கே போய் நின்றுக்கிட்டு? பாருங்கள், இதுக்கு போயிட்டு நாங்கள் இங்கேருந்து கார் எடுத்து தான் போனோம். இதில் எங்களுக்கு மினிமம் ஒரு 10,000 20,000 செலவாயிருக்கு. எல்லாரோடைய இது பார்த்தா 20,000 செலவு, சாதாரணமாக 20,000 செலவாயிருக்கும். பட் செலவை தாண்டி எதுக்கு நாங்கள் இதை பண்ணணும்? என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும்ல, ஓகேங்களா? என் பசங்களுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, அதை நான் சும்மா உம்முனே வாய் மூடிட்டு உட்காந்துக்கிட்டே சும்மா ஏதோ கடமைக்கு நான் பண்ணுறது இல்லாமல் என்னால் முடிஞ்ச எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன்ல, அந்த திருப்தி எனக்கு போதும். என் மனசாட்சி ஃபஸ்ட்டு எனக்கு உறுத்தாமல் இருந்தால் போதும். இதில் மார்க்கெட்டிங் அப்படிலாம் இல்லை. மார்க்கெட்டிங் பண்ணுறதுனா வேறு மாதிரி பண்ணுவோம். இதெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ண தெரியாமலாம் கிடையாது. மார்க்கெட்டிங்னா வேறு மாதிரி பண்ணுவோம். எங்கள் அட்மிஷனுக்கு வேறு மாதிரி பண்ணால் வேறு மாதிரி பண்ணுவோம். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இதுக்கு இந்த போராட்டத்துக்கெல்லாம் போகணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கு நாங்கள் வீடியோ கண்டென்ட் வீடியோ போட்டுட்டு பேட்சை போட்டு போனாலே போதும். அதுக்காக நாங்கள் போராட்டத்தில் போய் கலந்துக்கிட்டால் நீங்கள் பேட்சில் சேர்ந்துருவீங்களா? இல்லை போராட்டத்தில் போய் சேர்ந்துட்டா எங்கள்கிட்ட அட்மிஷன் போடுவீங்களா? அப்படி கிடையாது. இல்லை, இதில் ஆதாயங்கிறது கொஸ்டின். இதை பற்றி நாங்கள் கண்டுக்காமல் இருக்கிறதா எங்களுக்கு ஆதாயம். அது ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுங்க. இதை பற்றி கண்டுக்காமல் இருக்கிறது எங்களுக்கு ஆதாயம். பாருப்பா, கொஸ்டின் கஷ்டமாக கேட்குறாங்க, இதுக்கு மேலே கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டமாக இருக்கிறதுக்கு தகுந்த நான் புக்கு நான் போட்டிருக்கேன், கஷ்டமாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் பேட்ச் இப்படி தான் போடுவேன், மெட்டீரியல் இப்படி கொடுப்பேன், அப்படி கொடுப்பேன். ரொம்ப ஈஸி. நீ சொந்தமாக சுயமாக செல்ஃபாக நீங்கள் படிக்கிறத இனிமேல் ஒரு அகாடமியில் படித்தா தான் பாஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு போயிடுவோம். இது எங்களுக்கு நட்டம் தானே. இதில் எங்களுக்கு என்ன மார்க்கெட்டிங்? செல்ஃபாக படிக்க முடியாது, இனிமேல் ஒரு அகாடமியில் சேர்ந்தால் நமக்கு அந்த மெட்டீரியல் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இப்போ வந்துருச்சு. ஃபஸ்ட்டு இந்த ஒரு புரிதல், ஒரு பேசிக் புரிதல் ஃபஸ்ட்டு எடுத்துக்கங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. எங்களை நம்பி எங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு புரியும். அவங்களுக்காக தான் இப்போ நின்றுட்டு வந்திருக்கோம். நாளை கழிச்சு சார் எங்களுக்காக நீங்கள் எதுவுமே பேசலையேங்க சார், நாங்கள் கஷ்டத்தில், அது எங்களுக்கு மனசாட்சி உறுத்தக்கூடாது இல்லை. ஒருத்தன் பாஸ் பண்ணிட்டா தலையில் வச்சு கொண்டாடுறோம் அப்படின்னா, அதே ஒரு பையன் கஷ்டப்படும் போது உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்கான், விசேஷத்துக்கு நான் போவேன், விசேஷத்துக்கு போய் நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதே அவன் வீட்டில் ஒரு காரியம் நடந்துச்சுன்னா நான் போக மாட்டேன். காரியம் நடந்தால் தான் மொதல் போய் நிற்கணும். விசேஷத்துக்கு நீ போகலாம் கூட யாரும் சொல்ல மாட்டாங்க, நல்லதுக்கு போகலாம் கூட கெட்டதுக்கு போய் நிற்கணுமாங்க. அது மாதிரி தான் என் பையனை என் பசங்க சந்தோஷப்படுறதுக்கு அப்போ நான் அவன் கூட சேர்ந்து அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறத விட அதே பையன் கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம போய் நிற்கணும். அவனால தான் நான் இங்கே இப்போ நல்லா இருக்கோம். நான் இப்போ எஸ்பெஷலி நான் சொல்கிறேன், என் ஸ்டூடெண்டெல்லாம் நான் நல்லா இருக்கேன். எந்த குறையும் ஸ்டூடெண்ட் எனக்கு வச்சதே கிடையாது. எந்த குறையுமே என் ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு வச்சது கிடையாது. அப்போ அவனுக்கு ஒரு குறை இருக்கும்போது நான் போய் நிற்கலினா, நீ தான் ஆடாவிட்டால் அந்த தசையாடுங்கிற மாதிரி எல்லாருமே அதுக்காக தான் போய் நின்னோம். இது நாங்கிறது இந்த இடத்துல எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நாங்கள் அவங்கவுங்களுக்கு உணர்வுகள் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து நிற்பாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி நின்னவங்க தான் இந்த கூட்டம். ஒரு சிலர் வர முடியாத சூழ்நிலையும் இருக்கும், ஓகேங்களா? பட் அந்த மனசு இருக்குல்ல அவங்களுக்கு, அது போதுமானது, ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் ஒரு நன்றி, ஓகேங்களா? எனக்கு வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்காக குரல் கொடுத்த உங்களுடைய விருப்பமான ஆசிரியர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா நட்ராஜ் சார், ஓகேங்களா? ப்ளஸ் நமக்குன்னு ஒரு சில சார்லாம் ரொம்ப கான்டாக்டில் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்க, அப்புறம் சாய் சார். ஏன்னா சாய் சார்லாம் அவங்க டீமே வந்திருந்தாங்க. அவங்க டீமே வந்து சப்போர்ட்டுக்கு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 10 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. ஃபுல்லாக நமக்கு வந்து எல்லாமே அவங்க தான் கைட் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி, அனைவருக்குமே நன்றி. வேறு ஒன்றும் கிடையாது, தொடர்ந்து படிங்க. குரூப் 2 முடிஞ்சதும் குரூப் 4க்கு அடுத்து படிக்கிறவங்க படிங்க. இந்த குரூப் 2க்கு இன்னும் ஒரு 1 வீக் இருக்குது. உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்க முடியுமோ படிங்க. இது ரிலேட்டடான ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? பாருங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து சந்திக்கலாம் அடுத்தடுத்த வீடியோ பதிவில். வேறு என்ன, வேறு ஒன்றும் கிடையாது. இதில் வந்து முக்கியமாக சாய் சார் தான் மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா சார் வந்து அந்த ஏன்னா அதாவது நட்ராஜ் சாரும் சாய் சார், ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க இதுக்காக போட்ட எஃபர்ட் வந்துங்கிறது ரொம்ப அதிகம், ஓகேங்களா? ஏன்னா சாய் சார் அங்கேருந்து இங்கே வந்து அவங்க டீமையே வந்து இன்னொரு வண்டி வச்சு அவங்க வர வச்சு, ஸோ உண்மையிலுமே வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம், ஓகேங்களா? சார் ஸ்டேஜ்லேயுமே நன்றி உரை வந்து சிறப்பாக கொடுத்துருந்தாரு. சீமான் அவர்கள் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பேசும்போதும் டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டார். இன்னொரு தடவை மறுமுறை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. அப்பவும் இதை பற்றி கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம், ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. எல்லோரும் நல்லபடியாக படிக்க ஆரம்பிங்க, நம்பிக்கையாக படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பற்றி சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.